சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
லாஸ்ட்டாக நீங்கள் கிளாஸ் பற்றி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஓகே,
நிறைய பேர் கிளாஸ் பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் அதை பற்றின தெளிவான விளக்கங்கள் கொடுத்துட்றீங்களா?
ஆ தாராளமாக கொடுத்துட்றேன். நம்மளுடைய சேனலில் வந்து டெலிகாஸ்ட் ஆன ப்ரோக்ராம், இதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் ஆச்சுங்களா, கருவறை அப்படின்றத கிளாஸை பற்றி நம்ம ஏற்கனவே டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த ப்ரோக்ராம் நம்ம ஷூட்டிங் எடுத்திருந்தோம். எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய அந்த ஃபோன் கால்ஸ் வந்து கிளப்பாகி வந்துடுறாங்க. உங்களுக்கே தெரியும். அதாவது எப்படின்னா, அந்த கிளாஸை பற்றி வந்து நம்மகிட்ட என்கொயர் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நம்ம கிளாஸஸ்க்கும் அந்த கிளாஸஸ்க்கும் வந்து கனெக்ட் கனெக்டடாக வந்து கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்கன்னா, அவங்களுக்கு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கிளாஸும் தேவைப்படுது, கருவறை கிளாஸும் தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து நிறைய என்கொயரிஸ் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ அவங்க அத்தனை பேருக்கும் நாம கொடுக்கக்கூடிய ஒரு அப்டேட் என்ன, முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வந்து டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கிளாஸ் நம்ம ஒரு பக்கம் எடுத்துட்டு இருந்தோம். ரெக்கார்டட் வீடியோ கிளாஸஸ் எல்லாருக்கும் போயிட்டு இருந்துச்சு. போன தடவை வந்து தொழில்முறை ஜோதிடம், அதாவது தொழில்முறை ஜோதிடம்னா எப்படின்னா, ஜாதகத்தின் மூலியமாக, ஜோதிடத்தின் மூலியமாக தனக்கான துறை, தனக்கான தொழில், தனக்கான அந்த ஏரியா, ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ப்ரொஃபஷன் எது அப்படின்றது தேர்ந்தெடுக்கிறது. அதை பத்தின கிளாஸ் நம்ம எடுத்தோம். இப்போ நம்ம எடுக்க போற கிளாஸ் வந்து திருமண கொடுப்பனை சம்பந்தப்பட்ட கிளாஸ். அதுல சில பேர் ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கீங்க. ஸோ இப்போ இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட கிளாஸ்ல வந்து உங்களுக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் கவர் ஆகும் அப்படின்னா, கல்யாணம் ஆகாத, திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள், அல்லது இப்ப நீங்க உங்களுக்கு விவாகரத்து ஆயிடுச்சு, நீங்க வந்து இப்ப ரெண்டாவது திருமணம் பண்ண போறீங்க, அதாவது இப்ப திருமணத்துக்காக காத்திருப்பவர்கள் அத்தனை பேருக்கும், அதாவது மாப்பிள்ளை தேடுறவங்க, பெண் தேடுறவங்க அத்தனை பேருக்கும் யூனிவர்சலா இந்த கிளாஸ் வந்து பயன்படுமா? எந்த அளவுக்கு பயன்படும் அப்படின்னா, ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ்ல பயன்படும். டீட்டெயில்டா என்ன மாதிரியான ஜாதக அமைப்புல மாப்பிள்ளை தேடலாம், என்ன மாதிரியான ஜாதக அமைப்புல பெண் தேடலாம், நம்ம ஜாதகத்தை பயன்படுத்தி என்னென்ன துறை சார்ந்து, என்னென்ன தொழில் சார்ந்து மாப்பிள்ளை தேடலாம், என்னென்ன என்ன மாதிரியான படிப்பு, என்ன மாதிரியான துறை உத்தியோகத்துல இருந்து பெண் தேடலாம், அதுல ஆரம்பிச்சு ஆஹ் என்ன மாதிரியான கிரக சேர்க்கை, என்ன மாதிரியான பாவ சேர்க்கை, என்ன மாதிரியான ராசி நட்சத்திரம், எப்படி எப்படியெல்லாம் ஜாதகத்தை பயன்படுத்தி நமக்கான சிறந்த வரனை தேர்ந்தெடுப்பது எப்படி ஒண்ணு. அது இல்லாம திருமணம் தாமதம் ஆகிறவங்க என்ன மாதிரியான ஜாதகத்துக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தாமதம் சம்பந்தப்பட்ட த்ரெட்டு ஜாதகத்துல இருக்கு, அவங்க எப்படி கவனத்தோட இருக்கணும். அப்புறம் வெளிநாட்டுல இருக்கிறவங்க, இந்த அப்புறம் கலப்பு திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க, காதல் கலப்பு திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி எல்லா கேட்டகரி, இரண்டாவது திருமணம், அந்த மாதிரி திருமணம் சார்ந்து என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அந்த அத்தனை சந்தேகங்களுக்கும், வரன் தேடுவது சம்பந்தப்பட்ட அத்தனை சந்தேகங்களுக்கும் ஒரு விடிவெள்ளியாக இந்த இந்த வகுப்பு நிச்சயமாக இருக்கும். ஓகேங்களா? டீட்டெயில்டா இருக்கும். ஒரு அஞ்சு ஆறு செஷன் கிட்ட போகும். ஒரு ஒரு வீக்கெண்டும் ஒரு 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 செஷன்ற மாதிரி இருக்கும். அதை முடிச்சுட்டு டிஸ்கஷனும் நடக்கும். ஆனா இப்ப இதுல நம்ம கொடுக்க வேண்டிய முக்கியமான அப்டேட் என்னன்னா, இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் நம்மளுடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி சிலபஸ் இன்னும் தொடரும், வார வாரம் தொடரும். ஆனால் இதற்கிடையில் கருவறை அப்படின்ற கிளாஸ் தொடங்க போகுது, தெரியும் இல்லையா? நம்ம வந்து ஏற்கனவே ஆடு கொடுத்துட்டோம்.
திரு தாமரை அம்மா அவங்க வந்து ஏற்கனவே அந்த கருவறை அப்படின்ற அந்த குரூப்பையும் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அது சம்பந்தப்பட்ட ஆட்களை தேர்ந்தெடுக்கும் படலம், அந்த ப்ராசஸ் வந்து இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே நம்ம வந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருவறை சம்பந்தப்பட்ட கிளாஸ் தாமரை அம்மாவோட அவங்களுடைய ஆன்மீக பயணம், மருத்துவ பயணம், நாடி பார்க்கறதாக இருக்கட்டும், அல்லது வந்து ஒரு ஒருத்தர் ஒரு நபரை பார்த்து அவரை டயக்னோஸ் பண்றதாக இருக்கட்டும், தனித்துவமாக ஒவ்வொருத்தருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆன்மீகம் சார்ந்த அந்த விஷயங்களாக இருக்கட்டும், அது சார்ந்த விஷயங்களை ஏற்கனவே நம்ம வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஏற்கனவே நம்ம ஸ்டூடெண்டா பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நானும் என்னுடைய மனைவி திருமதி சுமதி அவர்களும் அந்த அந்த கிளாஸ்ல, தாமரை அம்மாவோட கிளாஸ்ல பல மாதங்களாக ஏற்கனவே நம்ம வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். So as a old student அப்படின்ற பேர்ல நம்ம இங்க அறிவிக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெகு விரைவில் இந்த கருவறை அப்படின்ற கிளாஸ் வந்து தாமரை அம்மா எடுத்து நடத்திட்டே இருப்பாங்க. அந்த கிளாஸ் ஃபியூச்சர்ல வந்து எப்படி அப்படின்னா கம்பைண்ட் ஆகி நடக்கும். டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி அப்படின்ற அந்த வகுப்போட அந்த கருவறைன்ற வகுப்பும் சேர்ந்து நடக்கும். இப்போ இல்ல, ஃபியூச்சர்ல அதுக்கு அது வந்து சேர்ந்து அடுத்து ஒரு சீரியஸ் ஆஃப் கிளாஸா எடுக்கிறதுக்கான பிளான் டிஸ்கஷன் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ தாமரை அம்மாவும் இணையறாங்க நம்மளோட. அது மட்டும் இல்லாமல் படிக்கிற நாங்களும், ஸ்டூடெண்ட் ஆகிய நாங்களும் அவங்க கிட்ட இருந்து நாங்க என்ன அனுபவத்தை பெற்றோமோ அந்த விஷயத்தை தொடர்ந்து யூடியூப்ல ஷேர் பண்றதாகட்டும், மரபணு ஜோதிட வகுப்புகள் தொடர்ந்து அது கூட கம்பைண்டாக திரு தாமரை அம்மா எடுக்கக்கூடிய கருவறை அந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த ஒவ்வொருத்தருக்குமான தனித்துவமான விஷயங்கள், அது சார்ந்த வகுப்புகள் தொடர்ந்து ஒரு தொடர் சங்கிலியாக நம்மளுடைய சிவமயம் ஆன்மாவின் சேனல் மூலியமாக இந்த உலகத்திற்கு அந்த வகுப்பு வந்து எடுக்க போகுது, எடுக்கப்பட போகுது. ஸோ இதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சியா நாங்கள் தெரிவிச்சுக்கிற விஷயம் என்னன்னா, பல மாதமா பல மாதங்களாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கும் மேலாக ஒரு ஸ்டூடெண்டா அவங்களுக்கு அவங்க கிட்ட நாங்கள் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அவர்கள் மூலியமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ டிப்ஸ், மருத்துவ அனுபவங்கள், ஆன்மீக அனுபவங்கள், சில ஜோதிட அனுபவங்கள், ஆன்மீகம் சார்ந்த ஜோதிட அனுபவங்கள், இவை அனைத்தையும் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய மரபணு ஜோதிடம் அப்படின்ற அந்த சிலபஸ்ல எந்த அளவுக்கு அதை உட்கிரகித்து சேர்த்து எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அதை அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி அது அது சார்ந்த தகவல்களையும் நம்ம வந்து சேர்த்து சேர்த்து எடுத்துக்கிட்டே இருப்போம். அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது ப்ராசஸ்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோடு மூன்று இரண்டு குருமார்கள் இணைவாங்க. ஒன்று நான் வந்து தாமரை செல்வி அம்மா, மற்றொன்று என்னுடைய துணைவியர் திரு சுமதி அவர்கள். ஏன்னா இந்த மருத்துவம் சார்ந்த அனுபவத்திலும் இந்த ஆன்மீகம் சார்ந்த அனுபவத்திலும் ஆஹ் வந்து ரொம்ப காலமாக பயணி பயணிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் திரு தாமரை அம்மாவுடைய அந்த கைடன்ஸ் மூலியமாக ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்கள், மருத்துவம் சார்ந்த பல விஷயங்கள்ல தொடர்ந்து நானும் என்னுடைய துணைவியாரும் அந்த கற்று கொஞ்சம் கொஞ்சமா அந்த கற்று தெரிஞ்சு வந்துகிட்டு இருக்கோம். அப்படி தெரிஞ்சு வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை வகுப்புகளாக மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் எனக்கும் இருக்கு, திரு என்னுடைய துணைவியார் அவர்களுக்கும் உண்டு. ஸோ என்னுடைய துணைவியாரும் எதிர்காலத்தில், இப்பொழுது இல்லைன்னாலும் எதிர்காலத்தில் இன்னும் வர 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 டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த அந்த காலகட்டங்கள்ல இதை வந்து இந்த ஆன்மீகம் சார்ந்த, மருத்துவம் சார்ந்த, மனோதத்துவம் சார்ந்த ஒருத்தர், அது ஜோதிடமும் தொட்டு கர்மா கர்ம ஜோதிடமும் தொட்டு எல்லாம் கலவையாக ஒரு மனிதனுடைய வாழ்வை மேம்படுத்துவது எப்படி என்பதற்கான வகுப்பை அவங்களும் சேர்த்து எடுப்பாங்க. ஸோ அதை வந்து இந்த இந்த அந்த ஒரு நல்ல செய்தியை இந்த தருணத்துல பதிவு செய்யறதுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ நானும் என்னுடைய துணைவியர் பிளஸ் வந்து தாமரையம்மா மூணு பேரும் மூன்று பேருமாக இந்த ஜோதிட பயணத்துல, இந்த ஆன்மீக பயணத்துல எங்களுக்கு என்னென்னலாம் இறை அனுபவம் கிடைக்கின்றதோ, எங்களுக்கு என்னென்னலாம் அறிவியல், மருத்துவ, ஆன்மீக அனுபவம் கிடைக்கின்றதோ அவை அனைத்தையும் யூடியூப் மூலியமாகவும் வகுப்புகள் மூலியமாகவும் உங்களுக்கு ஒரு சொட்டு பாக்கி இல்லாம அந்த நாலேஜை அப்படியே உங்க முன்னாடி வந்து காட்சிப்படுத்துவதும் உங்கள் அடுத்த தலைமுறை கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதும் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த தகவல் பொக்கிஷங்களை நல்ல விதத்துல பயன்படுத்தி நீங்களும் வளர்ந்து அடுத்தடுத்த தலைமுறையும் வளர்த்தணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. ஸோ அதை நீங்க செய்வீங்க அப்படின்றத நம்புறேன். ஸோ இந்த வகுப்புக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிங்க அப்படின்னா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி மூலியமா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி குரூப்லயும் மாணவரா சேரணும், பிளஸ் தாமரை அம்மா நடத்தக்கூடிய அந்த கருவறை வகுப்புலையும் நுழையணும் அப்படின்ற அந்த எண்ணம் கொண்டவங்க இந்த தொடர் சங்கிலியாக இருக்கக்கூடிய இந்த கிளாஸ், இந்த வகுப்புகள்ல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சு, மரபணு ஜோதிடம் படிக்கணும்ன்ற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமா நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். இந்த திருமணத்துக்கான வகுப்பு அந்த குறிப்பிட்ட செஷன் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த டிஎன்ஏ வகுப்புக்கான கிளாஸ்க்கும் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்களையும் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அது ரெஜிஸ்டர் பண்றதுக்கான நம்பர், அந்த கிளாஸ்ல ரெஜிஸ்டர் பண்ண டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்ற அந்த கிளாஸ்ல ரெஜிஸ்டர் பண்றதுக்கான number WhatsApp number eight six zero eight zero triple seven eight one. நல்லா கவனிங்க, eight six zero eight zero triple seven eight one. இப்போ இந்த நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கிளாஸ்ல ரெஜிஸ்டர் பண்றதுக்கான ப்ரொசீஜர் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆனா நல்லா கவனிங்க, இதுல ரெண்டு பரிமாணம் இருக்கு. என்னன்னா, சில பேருக்கு இதை பாக்குற சில பேருக்கு ஜோதிடத்துல ரொம்ப ஆர்வம் இருக்கும், மரபணு ஜோதிடம் மட்டும் மட்டும் கத்துக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். பல பேருக்கு ஜோதிடம் ஆன்மீகம் ரெண்டையும் கத்துக்கணுன்ற எண்ணமும் இருக்கும் இருக்கும் இல்லைங்களா? சோ இப்ப ரெண்டு தரப்பட்ட ஆடியன்ஸும் இருப்பீங்க. அப்போ தயவு செஞ்சு கிளாஸுக்காக என்கொயர் பண்றவங்க, எனக்கு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கிளாஸ் மட்டும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அது மட்டும் வேணும்னு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. அது இல்லாம கருவறை கிளாஸும் சேர்ந்து வேணும் சார், தாமரையம்மா எடுக்கக்கூடிய அந்த உங்களுடைய சீரியஸ் முடிஞ்சதும் அவங்களுடைய சீரியஸ் வந்து இடையில இடையில எடுப்பாங்க இல்லைங்களா, அதனுடைய ரெக்கார்டிங்கும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்கறவங்க, இல்ல அந்த வகுப்புலயும் நாங்க கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டையும் மென்ஷன் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கரெக்டு தானமா?
கரெக்ட். ஏன்னா சில பேர் வந்து ஜோதிடத்துல அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பற்றுதல் இருக்காது, ஆன்மீக பற்றுதல் மட்டும் இருக்கும்.
ஏன்னா வந்து ஆமா ஆமா
அவங்கள மாதிரி ஆட்கள் வெறும் கருவறை சம்மந்தப்பட்டு அவங்களோட நம்பர், கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணலாம்.
ஆ பக்கா. இப்போ ஆ இப்போ நீங்க வந்து கரெக்டான ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. என்னன்னா, ஆன்மீகம் மட்டும், ஆன்மீகம் மருத்துவம் சார்ந்த கலைகள் மட்டும் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க வந்து அதுக்கான கான்டாக்ட் நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இல்ல டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கருவறை ரெண்டும் சேர்ந்து கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க ரெண்டையும் சேர்ந்து கத்துக்கணும்ன்ற மெசேஜ் எனக்கு வாட்ஸ்அப்ல பண்ணுங்க. ஓகேங்களா? இல்ல டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி மட்டும் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான மெசேஜ் மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. அதுக்காக ரெஜிஸ்டர் பண்றதுக்காக நீங்க கான்டாக்ட் பண்ற WhatsApp number eight six zero eight zero triple seven eight one. டீடைல்டா உங்களுடைய பேரு, ஏஜ் அதை டைப் பண்ணிட்டு என்ன கிளாஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்றத தெளிவா இது பண்ணுங்க. அப்புறம் மறுபடியும் முடிக்கும் போது நான் சொல்லிக்கிறேன், இந்த வாரத்துல இருந்து நாங்க திருமணம் சம்பந்தப்பட்ட கிளாஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கான டெமோ இன்ட்ரோடக்ஷன், அந்த கிளாஸுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகுறது அப்படின்றதுக்கான டெமோ கிளாஸ் இந்த வாரம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அடுத்தடுத்த வாரம் திருமணம் சம்பந்தப்பட்ட அத்தனை ரகசியங்களையும் ஓப்பனாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். கிளாஸுக்கு வாங்க, பல புதிய விஷயங்களை புதிய பரிமாணத்துல தெரிஞ்சுக்குவோம்.
மிக தெளிவான விளக்கங்கள் சார், மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா.